கட்சி ஆரம்பிப்பவர்களெல்லாம் இது மன்னராட்சி, மன்னர் வழி வழி வருகிறார்களே, இவர்கள் தான் ஆள வேண்டுமா என்கிற கோட்பாடையும் கேட்கிறார்கள். ஒரு பக்கம் திராவிட மாடல் என்றால் என்ன, அந்த மாடல் அப்படி என்னதான் செய்து கிழித்தது என்று பல பேர் கேட்கிறார்கள். வரலாற்றை வைத்துக் கொள்வோமா? ராஜராஜ சோழனும் அவருடைய அன்பு மகன் ராஜேந்திர சோழனும் கரிகால் பெருவளத்தான் என்று வரலாற்றிலாக ஏறத்தாழ ஒரு எண்ணூறு சோழ மன்னர்கள் ஆண்ட ஊர் இந்த ஊர். ஏறத்தாழ சேர மன்னர்கள் மட்டுமே இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் ஆண்ட ஊர் இந்த ஊர். பாண்டிய மன்னர்கள் பாண்டிய நெடுஞ்செழியன் தொடங்கி எத்தனையோ எண்ணிலடங்காத பாண்டியர்கள், பல்லவர்கள் சென்னைக்கு கீழே வந்து பல்லவர்கள் என்று பல பேர் வாழ்ந்தார்கள். பாளையக்காரர்கள் வந்தார்கள், குறுநில மன்னர்கள் வந்தார்கள், அதிகமான ஓரியும் பாரியும் வந்தார்கள். மன்னர்கள் வரலாறு மட்டுமே தமிழ்நாட்டில் எண்ணி பார்த்தால் விரல் வெட்டி எண்ணினால் சாதிக்கு நூறு பேர் வைத்துக் கொண்டால் கூட ஐயாயிரம் மன்னர்கள் இருக்கிறார்கள். அந்த ஐயாயிரம் மன்னர்கள் வாரிசு இன்னும் இருக்கிறது. ஊருக்குள்ளே பரிவட்டம் கட்டுவதும், ஊருக்குள்ளே மானியம் போடுவதும், ஊருக்குள்ளே பேஸ்புக் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல நாங்கெல்லாம் மன்னர் பரம்பரைன்னு பேசுறது பல பேர் இருக்கான். அப்படி பல பேரும் தேர்தலில் போட்டிட்டான். யாரும் தேர்தலில் போட்டியிடாம இல்ல, பல பேரும் போட்டிட்டான். ஆனால் அந்த பல பேரும் பல்வேறு காலங்களில் திமுக என்கிற இந்த ஜனநாயக கட்சியால் தோற்கடிக்கப்பட்டார்கள். எப்படி தோற்கடிக்கப்பட்டார் தெரியுமா? எனது ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாஸ்கர பெருமரியாதைக்குரிய சேதுபதியுடைய வாரிசாக இருந்த மன்னர்கள் இரண்டு முறை வென்றார்கள். எப்படி? எதிர்த்து போட்டு யாரும் டெபாசிட் வாங்கிவிட மட்டுமல்ல, எதிர்த்திருப்பதற்கு ஆளே இல்லாமல் சோலோவாக தன்னிச்சையாக வென்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து சாதாரண தாத்தன் தங்கப்பனை பெரும் மரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா நிறுத்தினார். தங்கப்பன் சாமானியன், தங்கப்பன் மக்களுக்கானவர்கள். ஆனால் மன்னர் என்றார். மன்னர் எப்போதும் மன்னர் என்று நினைத்துக் கொண்டு மக்களிடமே ஓட்டு கேட்க மாட்டார். கையெடுத்து கும்பிட்டு அவருக்கு வந்து என்ன ஆயிரும், நான் கும்பிடுவதா என்று ஆகிவிடும். கையெடுத்து கும்பிட வைக்கப்பட்டார். வீட்டு வீட்டுக்கு என்றால் இப்ப எப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று நடிகர் விஜய் போன்றவர்கள் எல்லாம் நலத்திட்ட உதவி வாங்கல் வீட்டுக்கு வருகிறார் என்றாலவா? நாம் என்றால் நலத்திட்டம் என்றால் அண்ணன் வீரமணியின் அண்ணன் அண்ணன் கணபதி என்ன செய்வார்கள்? வீடு தேடி போய் அம்மா அப்பா நான் இருக்கிறேன், உன் துக்கத்தில் உன் இளவில் உன்னுடைய உன்னுடைய உள்ள எல்லா கஷ்டத்திலும் நான் இருக்கிறேன் என்று கை குலுக்கி கட்டி அணைத்து அண்ணன் தம்பியாய் நான் இருக்கிறேன் என்று தெரு தெருவாய் ஓடோடி போய் நலத்திட்டம் கொடுப்பது ஒரு கட்சி. ஆனால் நான் பெரியார் என் வீட்டுக்கு வா, உனக்கு முன்னூறு ரூபாய்க்கு அரிசி தரேன் என்பது எஜமானி மனநிலை, போயஸ்காரர் மனநிலை. வீட்டுக்கு வாருங்கள் என்று சொல்கிற அந்த மன்னர் பரம்பரையில் அந்த தேர்தலில் அந்த மன்னர் என்றார். ஆனால் எங்கள் அண்ணன் எங்கள் ஐயா தங்கப்பன் வீதி வீதியாக போனார். நான் மக்கள் சேவகன், உங்களுக்கு சேவகம் செய்வேன், எனக்கு வாக்களிங்க என்று கேட்டார். நான் அண்ணாவின் தம்பியாக இருக்கிறேன், எனக்கு வாக்களி என்று சொன்னார். ஆனால் மன்னர் சொன்னார், நான் மன்னர் பரம்பரை, எனக்கு பெரிய பெரிய நிலம் உண்டு, என்னை பார்த்தால் நீங்கள் கும்பிடுவீர்கள், சாமி போல் என்று சொன்னார். தேர்தல் முடிந்தது. ராமநாதபுரத்து மண்ணுக்காரன் வாக்களித்தான். என்ன வாக்களித்தான் தெரியுமா? மன்னர் டெபாசிட் வாங்காம தோற்று போனார். சாமானியன் தங்கப்பன் என்றார். இன்னைக்கும் மன்னர் வாரிசுகள் இருக்கிறார்கள். அந்த மன்னர் வாரிசுகள் மன்னர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் மன்னர்கள், நாங்கள் உயர்சாதிக்காரர்கள், நாங்கள் ஆண்டைகள், நாங்கள் நடக்கிறார்கள் என்றார்கள். ஆனால் சாமானிய வீட்டு பிள்ளையாக எங்கள் அண்ணன் உதயண்ணா, நான் கலைஞரின் பேரனாக இருக்கலாம், நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அன்பு மகனாக இருக்கலாம், ஆனால் மக்கள் சேவகனாக எந்த நேரத்திலும் நிற்பேன் என்று நான் மன்னர் இல்லை, எல்லோரும் எல்லா மக்களையும் மன்னராக பார்க்கிற மனநிலையும் திராவிட இயக்கம் இருப்பதால் தான் எங்கள் தலைவரை கொண்டாடுகிறது.
அந்த தொடர்ச்சியாகத்தான் திராவிட இயக்கம் பல்வேறு பிறந்த நாளை கொண்டாடினாலும் சமூக சீர்திருத்தத்தில் இந்த கட்சி ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டியாக இந்தியாவிலேயே எத்தனையோ கட்சிகள் ஜனநாயகம் எப்படி யாருன்னா கட்சி ஆரம்பிக்கலாம், அவர் விருப்பம், அது ஜனநாயக உரிமை, யார் வேண்டுமானால் கட்சி ஆரம்பிப்பது ஜனநாயக உரிமை. ஆனால் அவர்கள் மக்களுக்கானவர்களாக இருந்தார்களா? அவருடைய சமூக நீதி கொள்கை என்னவாக இருந்தது? எல்லாம் சொல்லுவான், சாதி சான்றிதழ் வந்ததுனால சாதி வந்துருச்சும்பா. டேய், என் தாத்தா ஸ்கூலுக்கே போகல, அவர்கிட்ட சாதி சான்றிதழ் இல்லை. ஆனா என் தாத்தாவை போய் கேட்டீங்கன்னா வீசியை முறுக்கிட்டு இந்த சாதின்னு சொல்லுவார். ஆனா என் பிள்ளை சாதி சான்றிதழ் வாங்கிட்டு இந்த ஓசியா பிசியா இல்ல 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 எஸ்சியா எஸ்டியான்னு ஒரு சாதி சான்றிதழ் வாங்கிட்டு உள்ள போறான். சாதி வேணாப்பாங்கிறான். என்றால் எந்த சாதியை வைத்து நீ அடக்கினாயோ, எந்த சாதியை வைத்து என்னை பழித்தாயோ, எந்த சாதியை வைத்து என்னை கீழானவன் சொன்னாயோ, அந்த சாதியை வைத்துக் கொண்டு ஒரு ரிசர்வேஷன் என்கிற சமூக நீதி கோட்பாட்டை இந்தியாவில் கற்றுக் கொடுத்த இயக்கம் திமுக என்கிற இயக்கம், திராவிட இயக்கங்கள், தந்தை பெரியார் என்கிற பெருங்கிழவன், அந்த விதைதான் இந்த இந்தியா முழுக்க வியாபித்திருக்கிறது. நாங்கள் சில இலக்குகளை வைத்தோம். அந்த இலக்கு சமூக நீதி சார்ந்த ஜனநாயக கொள்கை, மானுட விடுதலை, மகத்தான விடுதலை, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் விடுதலை, மானுட குலத்தில் மனிதர்களில் ஆண் பெண் என்ற தீண்டாமை கூடாது. ஏற்றத்தாழ்வு இன்னும் உண்டு. கேட்டா சொல்றான், இன்னைக்கு நாங்க பிரச்சனை நாம் இன்னும் இருக்கும். ரெண்டாயிரம் ஆண்டு கால அழுக்கு, ரெண்டாயிரம் ஆண்டு கால சாதி அழுக்கு, ரெண்டாயிரம் ஆண்டு கால பிற்போக்குத்தனம். அந்த ரெண்டாயிரம் ஆண்டு கால பிற்போக்குத்தனத்தில் வெறும் நூத்தி ஐம்பது ஆண்டு கால திராவிட இயக்கமும் ஒரு எழுபது ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகமும், எழுபது ஆண்டு காலத்தில் எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்த காலத்தில் கூட தமிழ் பெருமை யாரும் பேசல. ராஜராஜனுடைய அவையிலே, ராஜேந்திர சோழன் அவையிலே, பாண்டிய நெடுஞ்செழியன் அவையிலே, நல்லா இங்க அதிகமான நலங்கிளியில் அவையிலேயோ, குபேரன் அவையிலேயோ, இல்ல பல்லவர்கள் அவையிலேயோ, திருமல நாயக்கர் அவையிலேயோ என்றாவது வள்ளுவம் இருந்ததுண்டா? திருக்குறள் இருந்ததுண்டா? ஆனால் அதுக்கு திமுக கட்சி வர வேண்டியிருந்தது. அப்படி சமூக ஜனநாயக இயக்கத்தில் வென்றிருக்கிற போதுதான் பல்வேறு பல பேர் காய்த்த மரத்தில் கல்லடி படத்தான் செய்வார்கள். அதையெல்லாம் எதிர்த்து தெம்போடு திராணியோடு வாரிசு அரசியல் என்று பேசுகிற வாரிசு வாரிசு என்பார்கள். வாரிசு அரசியல் என்று கூடாது என்று பெரும் மரியாதைக்குரிய பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை சொல்கிறார். போன தேர்தலில் வீதி வீதியா வந்தார், இங்கே வந்திருப்பார். வாரிசு அரசியலே கூடாதுன்னு யாரை கூட்டிட்டு தெரியுமா? அவர் கூட்டணி கட்சி பரவாயில்ல, மோடி அவர்களுக்கு பிறப்பால் நம்மை இழிவுபடுத்த முடியாது, அவர் திரு திருமணம் ஆகவில்லை என்பதற்கு அவரை வாரிசு என்று சொல்ல முடியாது. அவர்கள் ஒரு வாரிசு வைத்திருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் அஜெண்டா, உயர்சாதிக்காரர்கள் அஜெண்டா கொடுக்க பிற்படுத்தப்பட்டவனும் ஒடுக்கப்பட்டவனும் அந்த வேலையை செய்வான், பரவாயில்ல. இந்த அண்ணாமலை சொல்கிறார் எங்களுக்கு வாரிசு அரசியல் கூடாது. அவருடைய முதல் கூட்டணி கட்சி யார் தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் யார் தெரியுமா? பெருமரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா ராமதாஸ். இன்றைய அவருடைய கட்சியுடைய செயல் தலைவர் யார்? பெருமரியாதைக்கு மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ். ஏன்னா வாரிசு இல்லை. அடுத்து இரண்டாவது கட்சி எந்த கட்சி தெரியுமா? புதிய நீதி கட்சி. யார் புதிய நீதி கட்சி? யாரு? பெருமரியாதைக்கு ஐயா ஏ சி சண்முகம். அவருடைய அன்பு மகன் ரவி, ரவி சண்முகம், அவர் இளைஞரணி செயலாளர் இன்னைக்கு அவர் தான் கட்சி நடத்துறாரு. மூணாவது கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ். தமிழ் மாநில காங்கிரஸ் யார் தலைவர்? யாரு? பெருமரியாதைக்கு பெரியவர் ஐயா ஜி கே மூப்பனார். இன்னைக்கு தலைவர் யாரு? அவர் அன்பு மகன் ஜி கே வாசன். நான்காவது கட்சி ஐயா பச்சைமுத்து பாரிவேந்தர் இருக்கார், எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் வேந்தர்.
இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் ஐயா பச்சமுத்து பாரிவேந்தர், அவர் பொதுச்செயலாளர் பெரும் மரியாதைக்குரிய அண்ணன் ரவி அவர்கள், பச்சமுத்து பாரிவேந்தர் ரவி அவர்கள். அடுத்த அடுத்த ஒரு கட்சி இருக்கு, அண்ணன் அண்ணன் பெருமரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்காரு. ஜான் அந்த கட்சியுடைய பெயர் மறந்துச்சு இருக்கு, அவர் தலைவர். அதற்கு அது பொதுச் செயலாளர் யாருன்னா பெருமரியாதைக்குரிய வழக்கறிஞர் அம்மையார் பிரிஸ்லா பாண்டியன். யாரு? ஜான் பாண்டியன் மனைவி. இன்னொரு கட்சி புதிய தமிழகம் கட்சி, புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர் பெரும் மரியாதைக்குரிய ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள். அதனுடைய இன்றைய இளைஞரணி செயலாளர் பெரும் மரியாதைக்குரிய மருத்துவர் சியாம் கிருஷ்ணசாமி. இன்னொருத்தர் இருந்தார். இன்னொருத்தர் யாரு? அண்ணன் சரத்குமார். கட்சியுடைய தலைவர் யார்? சரத்குமார். அவர் யார் அட்வைசர் வச்சிருந்தார்? யார் பொதுச் செயலாளர்? அக்கா ராதி ராதிகா சரத்குமார். ஓ முதுகுலே ஒன்றரை டன் அழுக்கு வச்சிருக்க. இத்தனை கட்சிகள் வச்சிருக்கு. இத்தனை கட்சி தலைவர்களை ஏன் மக்கள் நிராகரித்தார்கள்? இவர்களெல்லாம் மக்களுக்கானவர்களாக இல்லை. இவர்களெல்லாம் தன் சாதி பெருமையும் ஒத்த சீட்டுக்கு ரத்த சீட்டுக்கும் தன் சாதியை அடகு வைக்கிற, இல்லைன்னா பிழைப்புவாதம் நடத்துகிற மக்களுக்கான தேவைகளை புரிந்து வராதவர்களாக இருந்தார்கள். ஆனால் எங்கள் வாரிசுகள் அப்படி இல்லை. எங்கள் வாரிசு சமூக நீதி பேசுகிற வாரிசாக இருந்தது. டேய், இந்தியை திணித்த போது இந்திய தெரியாது போடான்னு சொன்னான். இடஒதுக்கீடு கூடாது என்று சொன்னது யார் சொன்னது? இடஒதுக்கீடு எங்கள் உரிமை என்று சொன்னோம். சனாதனம் தான் உயர்ந்த சமூகம், சனாதனம் தான் பெரியது என்று சொன்னபோது இல்லை இல்லை, அரசமைப்பு சட்டம் தான் பெரியது, அரசமைப்பு சட்டத்தின்படி அனைவரும் சமம் என்கிற கோட்பாட்டை பேசுகிற தெளிவு எங்களுடைய வாரிசுக்கு இருந்தது. எங்கள் அண்ணன் உதயண்ணா கொள்கை வாரிசு. அது கருப்பு சிவப்பு கொடி இருக்கும் வரை, இந்த இனம் இருக்கும் வரை, இந்த மொழி இருக்கும் வரை, நீங்கள் நம்புகிற கடவுளும் நான் நம்புகிற இயற்கையும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் சேவை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும். எங்களுடைய இயக்கத்தை இறுகப்பற்றிக் கொள்வதற்கு மக்கள் சார் மக்கள் நலம் சார்ந்த துணை முதலமைச்சர் வந்திருந்தார். அவர்தான் பெரும் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய புகழ் ஓங்கட்டும், தமிழ் உள்ளவரை மக்கள் உள்ளவரை வாழட்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.